Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலையில் இன்று ஏற்படவுள்ள மாற்றம். நாட்டின் பொருளாதார நெருக்கடி தொடர்பில் நிதி ராஜாங்க அமைச்சர் தகவல். இலங்கை மின்சார சபையின் புதிய தீர்மானங்கள். நடுக்கடலில் உயிருக்கு போராடிய இலங்கை மீனவர்களை மீட்ட சிங்கப்பூர் கப்பல். மக்களே அவதானம், காலநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. மட்டக்களப்பில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஒருவர் பலி. கடவுச்சீட்டுகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. விசேட சுற்றி வளைப்பில் பாதாள உலக கும்பலை சேர்ந்த மேலும் இருவர் கைது. கொழும்பில் பரபரப்பு, நபரொருவரை கொலை செய்ய முயன்ற நபருக்கு நேர்ந்த கதி. தொடர்பான விரிவான செய்திகள். மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலையை குறைப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய எரிபொருள் விலை திருத்தம் இன்று இரவு இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இம்முறை எரிபொருள் விலையில் பாரிய திருத்தம் ஏற்படாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஒரு மாதத்துக்குள் உலக சந்தையில் எரிபொருள் விலையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை என்ற அடிப்படையிலே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் 31ஆம் தேதி இறுதியாக எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட தவறான பொருளாதார முகாமைத்துவம் காரணமாகவே எமது நாட்டிற்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். ருவன்வெல்ல பகுதியில் இடம்பெற்ற ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து இவர் மேலும் தெரிவிக்கையில், 17வது தடவையாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொண்டுள்ளோம். வழங்கப்பட்ட நிபந்தனைகள் தொடர்பாக நாடாளுமன்றில் கலந்துரையாடப்பட்டு விவாதம் நடத்தப்பட்டது. பின்னர் அவை மேலதிக வாக்குகளாலும் நிறைவேற்றப்பட்டது. மக்களின் உரிமைகளுக்கும் நாடாளுமன்ற ஒழுக்க விதிகளுக்கும் மதிப்பளித்து நாம் இவற்றை நடைமுறைப்படுத்தினோம். கடன் மறுசீரமைப்பு விடயத்தையும் மக்களுக்கு பகிரங்கப்படுத்தியிருந்தோம். ஆனால் கடந்த காலங்களில் நாம் 16 முறை சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பினை நாடியிருந்தோம். ஆனால் நமக்கு தோல்வி ஏற்பட்டிருந்தது. இந்த தோல்விகளின் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் தொடர்பாகவோ அல்லது முன்வைக்கப்பட்ட நிபந்தனை தொடர்பாகவோ மக்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை. இவ்வாறு கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட தவறான பொருளாதார முகாமைத்துவம் காரணமாகவே எமது நாட்டிற்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது என சுட்டிக்காட்டியிருந்தார். இலங்கை மின்சார சபை தமது ஊழியர்களுக்கான புதிய சம்பள அமைப்பு, செயல்திறன் அடிப்படையிலான ஊக்குவிப்பு முறை மற்றும் பதவி உயர்வு செயல்முறையை எதிர்வரும் வாரங்களில் அறிமுகப்படுத்தவுள்ளது. இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்களுடன் அண்மையில் நடைபெற்ற சந்திப்பின் போது இது குறித்து கலந்துரையாடப்பட்டதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். கலந்துரையாடலின் போது எதிர்காலத்தில் ஆட்சேர்ப்பு செய்யப்படும் ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு தற்போதுள்ள அங்கீகரிக்கப்பட்ட 26,000க்கும் அதிகமான பணியாளர்களின் எண்ணிக்கையை திருத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. மேலும் சீர்திருத்தங்களின் கட்டமைப்பு, பல்வேறு பணிகளை செயல்படுத்துவதற்கான காலக்கெடு, வாரிசு நிறுவனங்களுக்கான நியமனங்கள், மனிதவள மேலாண்மை, சம்பள கட்டமைப்புகள், கொள்கை மற்றும் நிர்வாக முடிவுகள் குறித்தும் விவாதங்கள் நடைபெற்றுள்ளன. நடுக்கடலில் மிதந்த போத்தலில் இருந்து திரவத்தை அருந்திய நிலையில் சுகவீனமடைந்த 2 மீனவர்கள் வணிக கப்பல் மூலம் மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை மேலும் தெரிவித்துள்ளது. மேலும் குறித்த படகில் இருந்த 6 மீனவர்களில் 4 பேர் திரவத்தை குடித்த நிலையில் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் சிங்கப்பூர் கொடியுடன் பயணித்த வர்த்தக கப்பலினால் மீட்கப்பட்ட ஏனைய 2 மீனவர்களும் இலங்கை கடற்படைக்கு சொந்தமான விஜயபாகு கப்பலில் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் கடற்படை தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் காலநிலை மாற்றம் தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு காணப்படும் என சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு அரபிக்கடல் பகுதியிலுள்ள நெடுநாள் மீன்பிடி கடத்தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்திற்காக வெளியிடப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று காலை 6 மணியளவில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை தென்மேற்கு பருவக்காற்று வலுவடைந்துள்ளமை காரணமாக அரபிக்கடல் பகுதியில் கடும் காற்று நிலவும் என்று திணைக்களம் குறிப்பிடுகிறது. இதனால் கடல் பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கரடியனாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் வேன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்று சனிக்கிழமை கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உறுகாமம் போதலை வீதியில் இடம்பெற்றுள்ளது.
இந்த விபத்தில் செங்கலடி சேனை குடியிருப்பைச் சேர்ந்த 35 வயதுடைய இரு பிள்ளைகளின் தந்தையான ஒருவரே உயிரிழந்துள்ளார். இவர் தொழில் நிமித்தம் பெரிய புல்லுமலை நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருக்கும் போது எதிரே வந்த வேன் பாதை மாறி குறித்த நபர் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வேனின் சாரதியின் தூக்கமே விபத்துக்கான காரணம் என போலீசாரின் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. குறித்த விபத்து தொடர்பில் கரடியனாறு போலீசார் வேனின் சாரதியை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலத்தை அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் வரை நீடிக்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. ஜூன் 30ஆம் தேதிக்குள் 10 ஆண்டுகளுக்கு பிறகு காலாவதியாகும் கடவுச்சீட்டுகள் ஒரு வருடம் வரை இலவசமாக நீட்டிக்கப்படும் என்றும் திணைக்களம் அறிவித்துள்ளது. புதிய எலக்ட்ரானிக் சிப் பொருத்தப்பட்ட இக்கடவுச்சீட்டை அடுத்த ஆண்டு ஜனவரிக்குள் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் தங்கள் புதிய கடவுச்சீட்டை இணைய கடவுச்சீட்டாக மாற்றிக்கொள்ள ஊக்குவிக்கப்படுகிறார்கள். புதிய இணைய பாஸ்போர்ட் அச்சிடுவதற்கு ஏலங்கள் கோரப்பட்ட பின்னர் ஒரு நிறுவனம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் குடிவரவுத்துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பாதாள உலக செயற்பாடுகளை ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட 20 விசேட குழுக்களால் நாடளாவிய ரீதியில் வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது பாதாள உலக கும்பலுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் மேலும் 23 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாத்தறை போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரின் சுற்றி வளைப்பில் கக்குரபில பகுதியைச் சேர்ந்த 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்பில் இதுவரை பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த 1939 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி நபர் ஒருவரை கொலை செய்ய முயற்சித்த நபரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் மகரகம பொது சந்தைக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் மற்றும் ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியதை அடுத்து விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் பெரும் பிரயத்தனப்பட்டு அவரை கைது செய்திருந்தனர். சந்தேக நபரிடமிருந்து சில போதை மாத்திரைகள் மற்றும் கூரிய ஆயுதம் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் அவர் மகரகம பிரதேசத்தைச் சேர்ந்த 40 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்திக்குத்துக்கு இலக்கான நபர் களுபோவில வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகரகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.